வணக்கம். ஜம்பிங் பயிற்சி பற்றி தெரிந்து கொள்ளலாம். உடல் எடையை குறைப்பதற்கு பலரும் கடுமையான பயிற்சி முறைகளை கையாளுகின்றோம். ஆனால் அத்தகைய பயிற்சி முறைகளை எல்லோரும் கடைபிடிப்பது சாத்தியமில்லாதது. உடல் பருமன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், உடற்பயிற்சியில் சரியாக மேற்கொள்ள முடியாதவர்கள் எளிமையான பயிற்சி முறைகளை எதிர்பார்ப்பார்கள். அவர்களுக்காக ஏற்ற முறைதான் ஜம்பிங் பயிற்சிகள். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த ஜம்பிங் பயிற்சியை தினமும் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். இந்த பயிற்சியும் எளிமையானது. முதலில் கால்களை நேராக வைத்தபடி நிமிர்ந்த நிலையில் நிற்க வேண்டும். இரு கைகளையும் தொடைப்பகுதியில் வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு துள்ளி குதிக்க தொடங்க வேண்டும். அதே வேகத்திற்கு கைகளையும் மேல் நோக்கி உயர்த்த வேண்டும். படிப்படியாக கால்களை நன்றாக விரித்தபடி உற்சாகமாக துள்ளி குதிக்க தொடங்க வேண்டும். சில நிமிடங்கள் கழித்ததும் துள்ளி குதிக்கும் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். அப்படி துள்ளி குதிக்கும் போது கால் தரைக்கு வரும் சமயத்தில் மட்டும் வேகத்தை குறைக்க வேண்டும். அது கால்களுக்கு அழுத்தம் ஏற்படாமல் தடுக்க உதவும். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது பொருத்தமான காலணிகள் அணிவதும் அவசியம். ஆரம்ப கட்டத்தில் உடற்பயிற்சி நிபுணர்களில் ஆலோசனை பெற்ற பின்பு சுயமாக பயிற்சியும் தொடரலாம். தினமும் குறைந்தபட்சம் கால் மணி நேரமாவது இந்த பயிற்சியை செய்து வந்தால் உடல் எடையை வெகு சீக்கிரத்தில் குறைக்க உதவுகின்றது. நன்றி.